நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் நாமக்கல் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் அல்ட்ரா சிமெண்ட் ஏஜென்சி. இந்த நிறுவனத்திற்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 12,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. நாமக்கல்ல அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9443254012 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஐயூர் பிளென்ஸ். இந்த நிறுவனத்திற்கு ப்ரொடக்ஷன் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 12,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. நாமக்கல்ல அமைஞ்சிருக்கு. மேலும் விவரங்களுக்கு 7200247219 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்கேவி என்டர்பிரைசஸ்க்கு sales and customer relationship manager கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 12,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. நாமக்கல்ல அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9585625355 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டூ வீலர் டீலர்ஷிப்க்கு டூ வீலர் மெக்கானிக் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி, டிப்ளமோ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 6381087285 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கொங்கு நாடு டிராக்டர்ஸ்க்கு சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஏல sociology, psychology, corporate secretaryship, business administration, economics இல்லாட்டி எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 15,000லேருந்து 30,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. நாமக்கல்ல அமைஞ்சிருக்கு. குறைஞ்சபட்சம் 1லேருந்து 20 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9842167278 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது the Oxford Public School and Oxford matric maths teacher கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக MSc mathematics, BSc mathematics, BEd முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 12,000லேருந்து 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. எருமப்பட்டி நாமக்கல் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் 2 வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 7639725998 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு ஃபியூவல் சர்வீஸ் நிறுவனத்திற்கு பெட்ரோல் பம்ப் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 9,000 ரூபா சம்பளம். நல்லிப்பாளையம், நாமக்கல் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் ஒரு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9159837677 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பெஸ்ட் பேட்டரிஸ்க்கு எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 8ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஐடிஐ எனி டிகிரியும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 12,000லேருந்து 15,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. திருச்செங்கோடு, நாமக்கல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9384810558 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஆல்வின் சீட் கவர்ஸ்க்கு டெய்லர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. நாமக்கல்ல அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 6385575551 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது KK Palaniswami BA BL ஒரு தனியார் ஆஃபீஸுக்கு டாக்குமெண்ட் ரைட்டர் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 12,000லேருந்து 20,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. TPN petrol bunk EB office, Mohanur road, Namakkal அமைச்சிருக்கு. 1லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9443266789 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பெஸ்ட் பேட்டரிஸுக்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 14,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9384810558 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எக்ஸல் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட் இந்த நிறுவனத்திற்கு 3 பதவிக்காக கேட்டிருக்காங்க. Security officer, mess supervisor, hostel warden. Security ஆஃபீஸருக்கு any degree கல்வி தகுதி, 20,000லேருந்து சம்பளம், 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மெஸ் சூப்பர்வைசருக்கு 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஹாஸ்டல் வார்டனுக்கு எனி டிகிரி கல்வி தகுதி, உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் சங்கரி வெஸ்ட் போஸ்ட், குமாரபாளையம், நாமக்கல்ல அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9688344433 அல்லது 9865522899 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ப்ரோமேக்ஸ் வீரா இந்த நிறுவனத்திற்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 8,000லேருந்து 12,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. சவுத் கார் ஸ்ட்ரீட், திருச்செங்கோடு, நாமக்கல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 7010231326 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்ஆர்எஸ் மாட்டுக்கு சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 6369751801 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிவிஎல் நலம் மெடிக்கல்ஸ்க்கு மெடிக்கல் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க.
12ஆம் வகுப்பு any degree diploma in pharmacy முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 8,000லேருந்து 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9942212430 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது இறைவன் கிரில் லேபர் ஒர்க்ஸ்க்கு வெல்டர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு முடித்தவங்க கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 800லேருந்து 900 ரூபா கொடுக்குறாங்க. நாகராஜபுரம், திருச்சி ரோடு, நாமக்கல் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 4 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9994264527 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கிறிஸ்டல் மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெடுக்கு சர்வீஸ் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி, ஐடிஐ, டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 11,000லேருந்து 14,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9944203455 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ மதர்லேண்ட் பில்டர்ஸ்க்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. பிகாம் எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9842755795 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கிறிஸ்டி குரூப் ஆஃப் கம்பெனிஸுக்கு குக்கிங் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. கொக்கரானாப்பட்டி ரோட், நாமக்கல் அமைஞ்சிருக்கு. 10 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9659450154 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கேஆர் கலெக்ஷனுக்கு சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 8,000லேருந்து 10,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. நாமக்கல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9944043187 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரஞ்சிதம் கோகோபித் இந்த நிறுவனத்திற்கு சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 12,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. கபிலக்குறிச்சி, நாமக்கல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8883812324 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தங்கம் ஸ்கேல் கம்பெனிக்கு பில்லிங்க்கு கேட்டிருக்காங்க. 12,000 ரூபா சம்பளம். திருச்செங்கோடு, நாமக்கல் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 7373725515 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜெயா பேலஸ்க்கு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 12,000 ரூபா சம்பளம். நாமக்கல் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8667888473 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜான்சன்ஸ் வீல் கேருக்கு வீல் அலைன்மெண்ட் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. 3வதுலேருந்து 12ஆம் வகுப்பு முடித்தவங்க கேட்டிருக்காங்க. கல்வி ஒரு தடையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. நாமக்கல் அமைச்சிருக்கு. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9384520541 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஐடெக் சிஸ்டம்ஸ்க்கு சர்வீஸ் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதி, 12,000லேருந்து 17,000 ரூபா சம்பளம். நாமக்கல்ல அமைச்சிருக்கு. 1லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7010433894 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ராஜா ஆர்ட்ஸ் ஐடெக் இன்ஜினியரிங்க்கு அசம்பிளி ஒர்க்கர் கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 10,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. வசந்தபுரம் நாமக்கல் அமைச்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9361583546 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சக்தி விநாயகா டீசல் ஒர்க்ஸ்க்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி தேவையில்லை. 10,000 ரூபா சம்பளம். திருச்செங்கோடு நாமக்கல் அமைச்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9865598000 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சாரூன் ட்ரேடர்ஸ்க்கு ஆட்டோ டிரைவர் கேட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 20,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. பரமத்தி வேலூர் நாமக்கல் அமைச்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9025647559 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மயான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு சைட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ பிஇயில் சிவில் இன்ஜினியரிங் முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு முடித்தவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் 10,000 ரூபா. எனி டிகிரி டிப்ளமோ பிஇ முடித்தவங்களுக்கான சம்பளம் 12,000லேருந்து 15,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. குமராபாளையம் நாமக்கல் அமைச்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9843513391 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டால்ஃபின் சொல்யூஷனுக்கு மார்க்கெட்டிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதி, 15,000 ரூபா சம்பளம், சம்பளம் இல்லாமல் ஊக்கத்தொகை. திருச்செங்கோடு நாமக்கல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9655227288 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே நாமக்கல் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.